ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், PAKISTAN வந்து கரெக்டாக தான் காய் நகர்த்தியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்குமே பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்தும், ஐசிசிக்கும் பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தும். இது வந்து ஒரு கரெக்டான மூவ் அப்படிங்கிற மாதிரி இங்கிலாந்து அணியை சேர்ந்த முன்னாள் வீரர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. என்னதான் இவர் இப்படி சொல்லியிருந்தாலுமே கூட நம்ம பிசிசிஐ விட்டால் கூட ஐசிசி இந்த விஷயத்தை வந்து விட மாட்டாங்க. PAKISTANுக்கு பெரிய ஆப்பு வைக்க காத்திருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறு கோடி வந்து இப்போ வந்து மோசமாக போக போகுது. அதை பற்றியும் அதே மாதிரி இந்திய அணியில் ஒரு மூணு வீரர்கள் காயமடையக்கூடிய ஒரு ஸ்டேஜில் வந்து இருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு எதிரான போட்டியை நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி PAKISTAN வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி வர்த்தக ரீதியாக பெரிய ஒரு சிக்கலை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ அந்த மார்க் புச்சர் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா மற்றும் PAKISTAN அணிகள் இரு தொடர்பு இருதரப்பு தொடர்களில் ஆடுறதே கிடையாது. ஐசிசி நடத்தக்கூடிய உலகக்கோப்பை தொடரில் மட்டும் ஆடுறாங்க. அதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவும் PAKISTANும் எப்போதும் ஒரே பிரிவில் வந்து ஆடுவாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஏதோ குலுக்கல் முறையிலையோ இல்லை யதார்த்தமாவெல்லாம் அது வந்து நடக்கலை. இந்தியா PAKISTAN போட்டி அப்படிங்கிறது உலக அளவில் பெரிய அது வந்து ஒரு வர்த்தகம். அதனால தான் இந்தியாவையும் PAKISTANையும் ஒரே பிரிவில் வந்து சேர்க்குறாங்க. ரெண்டு டீமுக்கும் சிறப்பு சலுகையும் கொடுப்பாங்க. இப்போ மற்ற டீம்லாம் பார்த்தீங்கன்னா தகுதி சுற்றில் ஆடிட்டு வருவாங்க. பட் இந்தியாவும் PAKISTANும் டேரெக்டாக வந்து மெயின் மேட்ச்சில் ஆட வந்துருவாங்க. அதேமாதிரி தற்போதைக்கு PAKISTANை இந்தியா வந்து ஒரு தம்பி மாதிரி தான் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் அங்கே நடந்துட்டுருக்கு. இப்போ இந்தியா வந்து ஒரு கிரவுண்டில் ஆடணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அட்டவணையை வந்து மாற்றுறாங்க. இந்தியாவுக்கு மட்டும் சிறப்பு சலுகை வந்து கொடுக்குறாங்க. இவர் வந்து எதை குறிப்பிட்டு சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் ட்ராஃபி தொடரில் இந்தியா மட்டும் துபாயில் போய் வந்து ஆடினாங்க. அப்போ அந்த சமயத்தில் இந்திய போட்டிக்காக மற்ற வீரர்கள் வந்து அதிக தூரம் வந்து பயணம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ இந்தியாவுக்காக மற்ற அணிகள் தான் காம்ப்ரமைஸ் பண்ணணும், இந்தியா வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இந்த புச்சர் வந்து பேசியிருக்காரு. இப்போ மேலும் வந்து PAKISTANுடைய எந்த ஒரு செயலுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, மிக சரியாக PAKISTAN வந்து காய் நகர்த்தியிருக்காங்க. நாங்கள் வந்து உலகக்கோப்பையில் வந்து ஆடுவோம், ஆனால் இந்தியா கூட விளையாட மாட்டோம் அப்படின்னு PAKISTAN சொல்லியிருக்கிறது இந்தியாவுடைய அடி மடியில் வந்து கை வச்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. இவர் என்னதான் இந்த மாதிரி சொன்னாலுமே இப்போதைக்கு ஐசிசியை பகைச்சிக்கிட்டு PAKISTANால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி அவங்க பகைச்சிக்கிட்டாங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் PAKISTAN கிரிக்கெட் வாரியத்துக்கு இழப்பு வந்து ஏற்படும். ஏன்னா ஐசிசி தரப்புலேருந்து ஒரு ஒரு கிரிக்கெட் வாரியத்துக்கும் நிதி வந்து ஒதுக்குவாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு இந்த நிதியாண்டுக்கு சுழற்சி அடிப்படையில் PAKISTAN கிரிக்கெட் வாரியத்துக்கு நூற்றி நாற்பத்தி நாலு மில்லியன் டாலர் நிதி ஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. இந்திய மதிப்பில் சொல்லணும்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. PAKISTAN வந்து இந்தியா கூட ஆடக்கூடிய அந்த ஒரு போட்டியை வந்து புறக்கணிச்சாங்க அப்படின்னா விதிகளை நீங்கள் வந்து மீறிட்டீங்க, நாங்கள் சொன்னதை வந்து கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்பது மில்லியன் ரூபாயை PAKISTAN கிரிக்கெட் வாரியத்துக்கு வந்து கொடுக்காம கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கம்மியாக வந்து கொடுக்கலாம். ஏன்னா சிக்கல் இதில் எங்கே வருது அப்படின்னா, ஐசிசி தொடர்களை ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு மூணு நிறுவனங்கள் மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் இந்தியா PAKISTAN மோதக்கூடிய போட்டி மூலம் மட்டுமே பெரும்பாலான வருமானம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது மில்லியன் டாலருக்கு அதிகமாக வந்து வருமானம் வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த ஒரு போட்டி மட்டும் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒளிபரப்பு நிறுவனங்களுக்கு பெரிய நஷ்டம் வந்து ஏற்படும். அப்போ நஷ்டத்தை ஈடுகட்ட அவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக ஐசிசி கிட்ட நாங்கள் வந்து முழு தொகையை உங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ ஐசிசி என்ன பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் பிரச்சனை காரணம் யார்? PAKISTAN தான். அப்போ அவங்களுக்கான ஃபண்டை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இது PAKISTAN கிரிக்கெட் வாரியத்துக்கு தான் இழப்பு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்குது. இத்தனைக்கும் PAKISTANல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி இந்த மூணு கிரவுண்டை வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மட்டுமே பதினெட்டு பில்லியன் ரூபாய் அவங்களுக்கு வந்து செலவாகும். அது வந்து ஐசிசி கொடுக்கக்கூடிய அந்த நிதி எதிர்பார்த்து தான் இந்த வேலையெல்லாம் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்தியா PAKISTAN போட்டி நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் அது இந்தியாவை விட PAKISTANுக்கு தான் பெரிய அளவில் சிக்கலை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்குது. அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோம்னா, இந்திய அணியில் ஒரு சில வீரர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காயமடைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இதில் முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் வந்து காயம் அடைஞ்சிருக்காரு. இந்திய அணி பயிற்சி ஆட்டத்தை நவி மும்பையில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக வந்து ஆடினாங்க. அதில் முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்திருக்கோம். நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். பேட்டர்ஸ்லாம் வந்து அதிரடியாக ஆடிருக்காங்க. இப்போ இந்த போட்டியில் வந்து இந்திய அணியில் முன்னணி வேகப்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஹர்ஷித் ராணா ஒரே ஒரு ஓவர் மட்டும் தான் போட்டிருப்பார். அந்த ஓவரில் பதினாறு ரன்களை விட்டு கொடுத்துருப்பாரு. அந்த ஓவர் அவர் வந்து போட வரும் பொழுது ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா பாதியிலே வந்து ஓடி வந்துட்டு பால் போடாமல் அவர் வந்து திரும்பியிருப்பார். அதே மாதிரி கொஞ்ச நேரத்திலே அந்த ஓவர் முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலே முழங்கால பிடிச்சிக்கிட்டு வலியால் துடிக்க ஆரம்பித்தார். மைதானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் வந்து வெளியில் போயிருப்பார். திரும்ப அவர் வந்து களத்துக்கு வரவே இல்லை. நம்ம வந்து லீக் போட்டியை பிப்ரவரி எட்டாம் தேதி வான்கடே கிரவுண்டில் யூஎஸ்ஏ அணிக்கு எதிராக வந்து ஆட போகிறோம். ஏற்கனவே ஆல்ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தர் விலா எலும்பு காயத்தினால அவதிப்பட்டு வராரு. இப்போ வந்து ஹர்ஷித் ராணாவும் வந்து காயம் அடைஞ்சிருக்காரு. இன்னொரு புறம் திலக் வர்மா அறுவை சிகிச்சைக்கு பிறகு இப்போ தான் குணமாகி வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த பயிற்சி ஆட்டத்தில் பத்தொம்போது பந்தில் நாற்பத்தஞ்சு ரன்கள் வந்து குவிச்சிருக்காரு. இது வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்தாலுமே கூட திலக் வர்மாவும் இன்னும் முழுசாக உடல் தகுதியை எட்டலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரி, ஒருவேளை இந்த தொடர் முடிகிறதுக்கு முன்னாடி அவரும் வந்து காயம் அடையலாம், இன்னும் வந்து முழுசாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் வந்து முழு தகுதியோடு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷித் ராணா, திலக் வர்மா இவங்க மூணு வீரர்கள் எப்போ வேணாலும் காயமடையலாம், அடுத்தடுத்த போட்டிகளில் ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாகலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஒரு காயம் பிரச்சனையினால தான் இந்திய அணியில் முன்னணி வேகப்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய பும்ராவை ப்ராக்டிஸ் மேட்ச்சில் ஆட வைக்காமல் டேரெக்டாக அவர் வந்து மெயின் போட்டியில் வந்து ஆட வைக்கலாம் அப்படின்னு தான் அவர் வந்து ரிசர்வ்டாக வந்து வச்சுருக்காங்க. நன்றி.